விட்டேனே.
ஐயா, யாரையா தாங்கள்?
ஐயா கர்ணமகாராஜனே, நான் ஒரு ஏழை பிராமணன். என் மகனுக்கு பூணூல் திருமணம் செய்யலாம் என்று தங்களிடம் சந்தித்து ஏதாகிலும் யாசகம் பெறலாம் என்று ஓடி வந்தோம். இங்கு வந்து பார்த்தால் இந்த நிலை எனக்கே துன்பத்தை கொடுக்கின்றது.
ஐயா நான் நாட்டில் இருக்கிற பொழுது வந்திருந்தால் வேண்டி பொருள் கொடுத்திருப்பேன்.
வருகின்றேன். அப்படியா?
குருச்சேத்திர பூமியிலே எதிராளி விட்ட பானத்தின் கூர்மையினால் எமது உடலை விட்டு உயிர் போவன விரட்ட எம தூதுவர்கள் எமது உயிரை வா வாவன அழைக்க பிராணாவசம் இருக்கும் வேளையிலேயே வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று வாரி கொடுத்தவன் கர்ணன்.
அழைக்க வாரி வாரி கொடுத்தீர்கள் அன்று.
உயிர் போன நேரத்திலே இல்லை என்று சொல்லி காலாக்காதீர்கள் சுவாமி. இருக்கும் பொருளை கேளுங்கள். இதோ பாருங்கள், வெள்ளை உயர்ந்த பொருட்கள் இருக்கிறது. கிரீடம், புஜம், மார்பதக்கம் வேண்டுமா?